வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நாம் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட ஆன்மீக தகவல்களை வந்து பார்த்துட்டு வர்றோம். ஸோ இன்றைக்கி அது மாதிரி முக்கியமான ஒரு காணொளி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக செய்திகளும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு. அது என்னென்னா, ஒரு மிடில் கிளாஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு லோவர் கேஸ்ட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஆசை ஆசையாக கஷ்டப்பட்டு குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து நகை வாங்கணும், நகை வாங்கி நம்ம போடணும், அது எல்லாத்துக்குமே ஒரு ஆசையாக இருக்கும். அம்மாக்களாக இருக்கலாம், ஒரு அக்காக்களாக இருக்கலாம், தங்கைகளாக இருக்கலாம், ஏன் ஒரு ஜென்ஸாக கூட இருக்கலாம். கஷ்டப்பட்டு சம்பாரித்து நமக்குன்னு ஒரு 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 பவுன்லேயோ இல்லை ஒரு கா பவுன்லேயோ ஒரு மோதிரமாவது போடணும் அப்படின்னு மனசுக்குள்ளே பல பேரத்துக்கு பல ஆசைகள் இருக்கும். கஷ்டப்பட்டு அதை வாங்கி வச்சிருப்போம். இப்போ சில சமயங்களில் குடும்ப சூழ்நிலைக்காகவோ இல்லை மற்ற ஒரு காரணத்துக்காகவோ தவிர்க்க முடியாத நேரத்தில் அந்த நகைகளை என்ன பண்ணுவோம், அடகு வைப்போம். ஒரு நல்லதுக்கு தான் வைக்க போகிறோம். ஸோ அடகு வச்சுருப்போம். மறுபடியும் வந்து நம்ம வேலைக்கெல்லாம் போவோம். என்ன தான் சம்பாதிச்சாலும் அடகு வச்ச நகையை வந்து திருப்ப முடியலையே அப்படின்னு சொல்லி உங்களோட அம்மாமார்களாக இருந்தாலும் பரவாயில்ல, தங்கச்சிமார்கள், அக்காமார்கள், இந்த மாதிரி எல்லாருமே புலம்புறதை கேட்டு நிறைய பேர் வந்து பார்த்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த நகைகளை ஆன்மீக ரீதியாக எப்படி வந்து நாம் வந்து நகையை மீட்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சில பேர் நினைப்பாங்க, என்னதான் நகையை வச்சாலும் பணத்தை கொண்டு போய் கொடுத்தாதானடா நகையை கொடுப்பாங்க, நீ என்னடா முட்டாள்தனமாக பேசுகிற. கரெக்டு தான். சில பேர் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் கொண்டு போய் நகையை அடகு வச்சுருப்பாங்க. இந்த மாதம் எப்படியாவது வந்து பணத்தை வந்து சேமித்து வச்சு நம்ம நகையை மீட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதுதான். பட் ஆனால் நீங்கள் நல்லா பாருங்கள், ஒன்றாந்தேதியிலிருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் கஷ்டப்பட்டு சாப்பிடாம, சோறு தண்ணியெல்லாம் சாப்பிடாம பணத்தை சேர்த்து வைப்பாங்க. அந்த கடைசி ஒரு நாளில் அந்த நாம் சேமித்து வச்ச பணத்துக்கு வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து செலவு வந்து அந்த நகையை கடைசி வரைக்கும் மீட்கவே முடியாமல் ஏலத்துக்கெலாம் போன கதை இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். இது ஜஸ்ட்டு ஒரு நம்பிக்கை தான். முழு மூ மூச்சோட முழு மனதோட கடவுளை வேண்டிட்டு இந்த ஒரு வழிபாடை நீங்கள் சிறப்பாக பண்ணுனா கட்டாயம் வந்து நகையை வந்து மீட்டலாம். இந்த வழிபாட்டு முறையை முதல்ல இருந்து கடைசி முடிகிற வரைக்கும் தெளிவாக சொல்ல போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாம் என்ன சொல்ல வர்றோம், அதெல்லாம் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். வாங்க பார்க்கலாம்.
பெண்களில் பலர் தங்க நகைகளை சேர்ப்பதற்கு முக்கியமான காரணமாக திகழ்வது அது ஒரு சேமிப்பாக இருக்கும், அவசர காலத்தில் கை கொடுக்கும் என்ற ஒரு எண்ணத்தில்தான். அதனால்தான் பலரும் சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்து நகையை வாங்குகிறார்கள். அந்த நகையை ஆசையாக போட்டுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். இருப்பினும் அவர்களின் குடும்ப சூழ்நிலை காரணமாக வாங்கிய தங்க நகை அடமானத்திற்கு சென்றுவிடும் சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலையில் இருந்து வெளியே வருவதற்கும் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை திருப்புவதற்கும் கால பைரவரை எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். கால பைரவர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த வழிபாடு. நம்முடைய கர்ம வினைகளை பொறுத்து பலாபலன்களை தரக்கூடிய சனீஸ்வர பகவானின் குருவாக கால பைரவர் திகழ்கிறார். மேலும் கால பைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய சுவர்ண தோஷம் நீங்குவதற்கு கால பைரவரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டும். பௌர்ணமி நாளில் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது கால பைரவருக்கு சிவப்பு நிற மலர்களால் ஆன மாலையை வாங்கி கொள்ள வேண்டும். அதேபோல் அர்ச்சனை செய்வதற்கு வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் போன்றவற்றையும் வாங்கி கொள்ள வேண்டும். நேராக பைரவர் சன்னதிக்கு சென்று மலர்களை கொடுத்துவிட்டு தங்களின் பெயரில் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு உடைத்த தேங்காயை திரும்ப தருவார்கள் அல்லவா? அந்த தேங்காயில் நல்லெண்ணெய் அல்லது நெய் அல்லது வேப்ப எண்ணெய் இவை மூன்றில் ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு பைரவருக்கு முன்பாக தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி முடித்த பிறகு பைரவரிடம் அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்களின் தங்க நகைகள் அனைத்தும் விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக மூன்று பௌர்ணமி தினங்களில் கால பைரவருக்கு இந்த முறையில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அந்த மூன்று பௌர்ணமிக்குள் தங்க நகைகள் வீடு திரும்புவதை கண்கூடாக பார்க்க முடியும். சக்தி வாய்ந்த தெய்வங்களுள் ஒருவராக திகழக்கூடிய கால பைரவரை இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு அவரின் அருளால் ஸ்வர்ண தோஷம் முற்றிலும் நீங்குவதோடு அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளும் வீடு திரும்பும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.